ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். முட்டை குழம்பு எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். நல்லா கம்ம கம்மன் வாசனையோட நல்ல சூப்பரான சுவையான ஒரு முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு முழு பூண்டு உரித்து சேர்த்துருக்கிறேன். பூண்டு வதங்கின உடனே வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வெங்காயம் வதக்கிக்கலாம். நல்லாவே வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு முட்டையை இதில் உடச்சி விட்டுக்கிறேன். முட்டை உடச்சி ஊற்றுறதால நீச்சு நாற்றம் வரும், குழம்பு நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. அந்த ஸ்மெல்லே வராது. முட்டை நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் நம்ம நல்லா வே வேக வச்சுக்கணும். ரொம்ப தீயெல்லாம் விடக்கூடாது. நல்லா சாஃப்டாகவே நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன் முட்டைக்கு மட்டும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வேகாமையும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் நல்லா தீஞ்சு போகிற மாதிரி வதக்கக்கூடாது. இதுலேயே மசாலாலாம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோட தக்காளி சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி சேர்க்குறதுக்கு முன்னாடியே முட்டையை சேர்த்துடணும். தக்காளி சேர்த்துட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்றேன். இப்போது நல்லா தக்காளி குழைய வதக்கிக்கலாம். வதங்கி நல்லா ஒரு கிரேவி மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையோட சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நம்ம பண்ணுறதால ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குது குழம்புக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வதங்கி நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்கோங்க. தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். அப்படியே லைட்டாக கொதித்து வரட்டும். மூணு முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன். இது ஒரு கொதி வந்த உடனே இதில் இந்த குழம்புல நான் சேர்த்துக்கிறேன். அதை இப்போ முட்டையை சேர்த்துக்கிறேன். மூணு முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன். இது குழம்போடவே சேர்த்து கொதிக்க விட்டோம்னா தான் நல்லா அந்த உப்பு காரம்லாம் ஏறும். தட்டு போட்டுடலாம். நமக்கு தேவையான அளவு குழம்பு சுண்டி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன வாசனையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.